வயலூர் முருகன் துணை. அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்பின் 10வது பாடல். தளத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். பாடலின் பொருள்: தலத்தில் உள என்பது ஒரு இடத்தை குறிப்பது. கணம் கணங்கள் என்றால் சில குறிப்பிட்ட இனக்குழு மக்களை குறிப்பது. கணத்தொகுதி என்றால் தேவகணங்களும் சிவகணங்களும் நிறைந்த கூட்டம். களிப்பின் உணவழைப்பது என என்பது மகிழ்ச்சியோடு அமுது உணவு உண்ண வா என அழைப்பது போல. மலர் கமல கரத்தின் முனை என்பது தாமரை மலர் போன்ற கரத்தின் கூரிய முனை. விதிர்க்க வளைவாகும் என்பது அசைந்து வளையும். தன்னை வழிபடும் சிவகணங்களுக்கு அருள் புரிய முருகன் தன் கையை வளைத்து வருக என அழைக்கும் போதெல்லாம் கையில் உடனிருக்கும் வேலாயுதமும் வளைந்து அருள் புரியும். எதற்கும் வளையாத வேல் முருக பக்தர்களுக்காக வளைந்து அன்போடு அருளமுது உண்ண அழைக்கிறது. அகிலத்தின் தலைவனுக்கு தன் மக்களின் நலன் மிகவும் முக்கியம். தனது மக்களுக்காக தன் தாமரை மலர்க்கரங்களை சற்றே அசைத்து மனதும் வயிறும் நிறைய, அதாவது அருளும் அமுதும் நிறைந்து கிடைக்க அருள் புரிகிறார். இந்த பாடலுக்குள் ஒரு மறைமுகமான சூட்சமம் இருக்கிறது. நாம் அறிந்தோ அறியாமலோ பிறருக்கு செய்யும் தீங்கு, ஏமாற்றுதல், மனதை புண்படுத்துதல் போன்ற செயல்கள் நமக்கு உடல் உபாதைகளாக வரக்கூடும். செரிமான தொந்தரவுகள், அஜீரணம், உணவு ஒவ்வாமை போன்ற உபாதைகளும் வரலாம். அதன் விளைவாக நம்மால் நல்ல உணவை சாப்பிட முடியாது. ஆனால் முருக பக்தர்களுக்கு அப்படி ஒரு நிலை வராது. நோயிலிருந்து படிப்படியாக நாம் குணமடைவதை கண்கூடாக பார்க்கலாம். நமக்கு நல்ல ஆரோக்கியம் நிறைந்திருந்தால் பிறர் உதவி நாடாமல் வளமாக வாழலாம். அதுவே மிகப்பெரிய செல்வம். எனவே ஆரோக்கியமாய் வாழ இந்த பாடலை படிக்கலாம். நம் வாழ்வின் மிக அத்தியாவசிய தேவையாகிய உணவும் பொருளாதாரமும் என்றும் நம் இல்லத்தில் நிறைந்து இருக்க, வேலை கிடைக்க, செல்வம் சேர, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் சிறப்படைய, இறை அருள் பரிபூரணமாக கிடைக்க இந்த பாடலை படிக்கலாம். கலப்படம் இல்லாத ஆரோக்கியமான உணவு இன்றைய தலைமுறைக்கு கிடைப்பதில்லை.
பொது நலன் விரும்புவோர் மக்கள் எல்லோருக்காகவும் நல்ல உணவு கிடைப்பதற்காக பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பாடலை படிக்கலாம். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.